வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. ஜோதிட மலர் தீர்வுல வந்து கிளாஸ் வந்து நான் உங்கள்கிட்ட வந்து இப்போ ஒரு எட்டாவது கிளாஸ்ல இருந்து ஒன்பதாவது கிளாஸ்லாம் ஜாயின் பண்ணேன்.
ம்.
ஏற்கனவே நான் அஸ்ட்ராலஜி முடிச்சிருக்கிறேன்.
ம்.
முடிச்சிருந்தும் நிறையா பேர்கிட்ட நான் படிச்சிருக்கிறேன். ஆனால் எனக்கு அதுல வந்து புரிதல் இல்லாமல் இருந்தது.
ம். ம்.
இப்போ நீங்கள் கடைசியாக ஃபைனலாக நிறைவு கிளாஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த இன்றைய கோச்சாரம் அப்படிங்கிறது என்னென்ன ஜனன ஜாதகத்தில் இருக்கிறதுக்கும் இன்றைய கோச்சாரத்தில் வந்து ரெண்டும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அப்போ வந்து ரொம்ப ஒரு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த வேறுபாடை வந்து எனக்கு நினைவூட்டிருக்கீங்க.
ம். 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 ம்.
அப்ப இவ்வளவு நாள் நம்ம ஜோதிடத்திலிருந்து பார்த்த உணர்வுகள் அனைத்துமே ஒரு தப்பான கான்செப்டுங்கிறது இப்ப எனக்கு வந்து உள்ளானது இருந்து எனக்கு ரொம்ப புரிதல் ஏற்பட்டிருக்கு.
ம். ம்.
அப்ப என்னுடைய கிரகங்கள் இவ்வளவு நாளா இருந்தா நான் இந்தந்த மாதிரி தான் இருப்பேங்கிறது நானே வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்து நிறைய விஷயங்களை அடிபட்டிருக்கிறேன்.
ம். ம். ம்.
ஆனா இப்ப இந்த கிளாஸ் உங்க கிளாஸ் இன்னைக்கு நான் நிறைவு கிளாஸை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கோச்சாரம், அப்ப ஜனன ஜாதகத்திலையும் கோச்சாரத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் வந்து மாறுதல் உண்டாகுதுங்கிறத எப்படி இதை வந்து நீங்க சூட்சமம்னு சொல்லி நிறைய கிளாஸ்ல கேள்விப்பட்டிருக்கேன். இதை வந்து ஒரு மிராக்காபிளாவும் இருக்கு, ஒரு வித்தியாசமான இதாகவும் இருக்கு. எப்படித்தான் இப்படி யோசிக்கீங்கன்னு மேடம் சொன்ன மாதிரி இவ்வளவு உடம்புக்குள்ள இவ்வளவு திங்கிங் இருக்காங்கிறது ரொம்ப அதிசயமா தான் இருக்கு. ஒவ்வொரு கிளாஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லா கிளாஸுமே இப்போ ஒவ்வொரு கிளாஸும் ஃபுல்லாக படிச்சுட்டு வரேன். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேறுபாடு பார்த்தீங்கன்னா அதில் கண்டிப்பான முறையில் மாற்றம் இருக்கு. இந்த கிளாஸை வந்து அதோட ஒப்பிட்டு பாருங்க, அந்த கிளாஸை அதோட ஒப்பிட்டு பாருங்கன்னு சொல்லும்போது அதோட நம்ம வந்து ரெண்டாவது ரீகால் பண்ணி அந்த இதை வந்து நம்ம பொருத்தி பார்க்கும்போது சரி ஐயா வந்து ஒவ்வொரு கிளாஸ்லையும் வந்து ஒரு ஏன் சொல்றாங்க அப்படிங்கிறது எனக்கு இப்போ புரிதல் வந்து அதிகமாகிட்டே இருக்கு. சாதாரண விஷயத்த கூட நீங்க சொல்லக்கூடிய விஷயத்த அதை ஒரு கிளைண்ட்டுக்கு கொண்டு போகும்போது அவங்களே வந்து எப்படி சார் இவ்வளவு ஈஸியாக கண்டுபிடிக்கிறீங்க அளவுக்கு கேட்குற அளவுக்கு உற்பத்தி பண்ணியிருக்கீங்கன்னா அது உங்களுக்கு நான் எப்படி மனமார்ந்த அந்த நன்றியை சொல்லியிருக்கேன்னு எனக்கே புரியப்படலையா. இந்த கிளாஸை அனைவருமே கலந்து கொண்டதற்கும் இனி வரக்கூடிய கிளாஸ்களில் இது போன்ற நிறைய சூட்சமங்களும் இருக்கிறது. என்னை போன்ற மாணவர்களும் மாணவிகளும் இதில் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஐயா சொல்லக்கூடிய ஒவ்வொரு கிளாஸ்லையுமே வந்து குறைவான கிளாஸாக இருந்தாலும் சரி, அதிகமான கிளாஸாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக ஆனால் இது ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு முதலீடுன்னு கூட நினச்சிக்கலாம் நீங்கள்.
எந்த கிளாஸாக இருந்தாலும் சரி, ஒரு முதலீடு ஒரு டெபாசிட் பண்ணி வைக்கிறோம், பின்னாடி வந்து அது எவ்வளவு மடங்கு ஆகுங்கிறது நம்மளுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொருடைய கிளாஸும் வந்து ஒரு அற்புதமாக இருக்கு. ஆனால் அனைத்து கிளாஸ்லையுமே ஐயா போட்டக்கூடிய கிளாஸில் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா நம்ம வந்து என்னைக்குனாலுமே வந்து அழியா, அதாவது கல்வி அறிவு என்பது நமக்கு அழியாத செல்வம்னு சொல்லுவாங்க. அது இப்போ அந்த ஐயா கிளாஸில் கலந்துக்கிட்ட பிறகுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப வித்தியாசங்களை வந்து நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா, அந்த கிளாஸில் எனக்கு அனுமதி கொடுத்ததற்கும், இவ்வளவு நாள் அவங்களோட பயணித்ததற்கும் ரொம்ப நிறைவான அன்போட கோடான கோடி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறதுயா. நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி. மிக்க நன்றிகள் ஐயா. மிக்க நன்றி.